ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இன்றைக்கி முக்கியமான updates, ஒரு சில updates பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சூரியன் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். என்விஎஸ்ன்னு சொல்கிற நவோதய வித்யாலயாவில் வந்து 1353 வேகன்சிஸ் இருக்குது. அது இன்றைக்கி லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு. யாராவது என்விஎஸ் அப்ளை பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருந்தீங்கன்னா போயிட்டு இன்றைக்கி அப்ளை பண்ணிடுங்க, இன்றைக்கி லாஸ்ட் டேட்டுன்றதுனால. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நெட் எக்ஸாமும் யூபிஎஸ்சி எக்ஸாமும் வந்து ஒரே நாளில் ஜூன் 16ஆம் தேதி நடைபெறுற மாதிரி இருந்தது. அதனால் வந்துட்டு அது எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் எழுதுறவங்க இருப்பாங்க. அதனால் வந்துட்டு நெட் எக்ஸாம் வந்து ஜூன் 18க்கு மாற்றிட்டாங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து ஜூன் 16இல் நடைபெறுது. அது எலெக்ஷன் நடக்கிறதுனால ஏற்கனவே வந்து எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ணாங்க. இப்போ நெட் எக்ஸாமும் அது கன்வீனியண்ட்டாக போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. அது ஒரு அப்டேட்டு. அடுத்து அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஆர்டிஐயில் வந்து sorry RTE right to education ஆக்டில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் விதிமுறைகளில் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குதுன்னா அந்த அங்கேயே நீங்கள் ஆர்டிஇ வந்து அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு மட்டும் விதிமுறை கொண்டு வந்திருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லாத இடத்துல தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆர்டிஇ எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, இப்போ 100 குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா அதில் 25 குழந்தைங்க வந்து ஆர்டிஇ மூலமாக படிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அது கொண்டு வந்தாங்க. அந்த விதிமுறை சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள் ஆர்டிஇ அப்ளை பண்ணுறவங்களும். இந்த ஒரு 3 விதமான அப்டேட்ஸ்க்கு தான் இந்த வீடியோ. இது போன்ற அப்டேட் மட்டும் ஃபில் பண்ணி தகவலுக்கு மறக்காம நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள். சூரியகுமார், சூரியனப்போ.